கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான குழுக்கள் இளைஞர்கள் மத்தியில் ஐஸ் போன்ற போதை பழக்கங்களை ஏற்படுத்தி அவர்களின் வாழ்க்கையினை அழிப்பதற்கு முயற்சித்துள்ளனர் என அரச தரப்பு பாராளுமன்ற உறுப்பினரான கந்தசாமி பிரபு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர்,
கடந்த கால அரசியல்வாதிகள் விசேடமாக நாமல் ராஜபக்ச அவரின் தலைமையிலான அந்த குழுக்கள் இந்த இளைஞர் யுவதிகளின் வாழ்க்கையை இல்லாமல் செய்வதற்காக இந்த போதை பழக்கத்தை, ஐஸ் போன்ற விடயங்களை பழக்கம் செய்து அவர்களின் வாழ்வை இல்லாமல் செய்திருக்கிறார். ஆனால் இன்று அவர்கள் தேர்தல் காலத்தில் எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டி இருந்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் ஊடகத்திலே கருத்துண்டு வெளியிடுகின்றார்கள். தான் வந்து இளைஞர் யுவதிகளை அவர்களது வாழ்வை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப் போவதாக. உண்மையிலே ஐஸ் போதைப் பொருளே இந்த பல உள்ளூரிலே தொழிற்சாலையை உருவாக்கி அந்த மக்களுக்கும் இளைஞர் யுவதிகளுக்கு அதை பழக்கி வைத்து அவர்களை வாழ்வை அளித்தவர்கள் தான் இன்று இந்த கருத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர் யுவதிகளை வளப்படுத்தப் போவதாக அவர் கருத்தை வெளியிடுகிறது உண்மையிலே எங்களுக்கு நகைப்புக்குரியதாக இருக்கின்றது.
இதே நேரம் ஐஸ்லாந்தின் ஜனாதிபதியாக நாமல் ராஜபக்ஷ தெரிவாகப் போகின்றார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இது குறித்து கருத்து வெளியிட்ட அவர்,
මම හිතුවා ගරු සභාපතිතුමේ කියන්න, අද මම දුටුවා කුඩු සංස්කෘතිය ඇති කරපු පුද්ගලයෝ මෙතන කතා කරනකොට ඒ කුඩුකාරෝ රැකපු අදත් අතට අහුවෙද්දි තමන්ගේ දේශපාලන පක්ෂය, තමන්ගේ දිස්ත්‍රික්කේ, තමන්ගේ ආසනේ, තාත්තගේ බාප්පගේ ආසනේ, තාත්තගේ ලොකු තාත්තගේ ආසනේ කුඩු විකුණලා අතට අහු වුණාට පස්සේ අද මෙතෙන්ට ඇවිල්ලා මොකද්ද කියන්නේ? අද කියනවා කුඩු ගෙනාවේ මේ ආණ්ඩුවලු, කුඩු කුඩු යන්න දුන්නේ මේ ආණ්ඩුවෙන්ලු, ගෙනල්ලා එතන වල දැම්මා. දැන් මොකද්ද මේ කියන්නේ? ඒගොල්ලන්ගේ තර්කය මේකයි. ඔව් අපි කුඩු ගෙනාවා තමයි, ඇයි ඕගොල්ලෝ ඇල්ලුවේ නැත්තේ? දැන් මේ මේ විසිනවය ජනාධිපති වෙන්න හදනව නේද? කොහෙද? අයිස්ලන්තේද? නාමල් ජනාධිපති වෙන්න හදන්නේ අයිස්ලන්තේද? අයිස්ලන්ත ආණ්ඩුවෙන් මම දන්නවා අපේ රටට විවේචනයක් එනවා මේ කුඩුකාරයෝ නිසා.
நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாவதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அவர் ஐஸ்லாந்து நாட்டில்தான் ஜனாதிபதியாக போகிறார் என்பதை அறிந்தேன். இதற்காக நீங்கள் எவராவது மொட்டு கட்சிக்கோ அல்லது மஹிந்த ராஜபக்ஷவிற்கு அதிகாரத்தை கொடுப்பீர்களா? அவ்வாறு அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க நாம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்ல என அவர் தெரிவித்தார். இதே நேரம் நாட்டில் அண்மை காலமாக இடம்பெற்ற உப்பு, அரிசி மற்றும் கொள்கலன்கள் விடுவிப்பு ஆகிய மோசடிகளை மறைப்பதற்காகவே அரசாங்கம் போதைப் பொருளை ஆயுதமாக பயன்படுத்துகின்றது. தொடர்ந்து அரசாங்கம் எம்மீது குற்றம் சுமத்துவதை விடுத்து போதைப் பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களையும் சோதனையிடப்படாத ஏனைய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களையும் விடுவிக்க அனுமதியளித்தது யார் என்பதை விரைவில் வெளிப்படுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து வெளியிட்ட அவர்,
වැඩිපුරම බොරු කියලා ජනතාව මුලාවට පත් කරපු ආණ්ඩුව බවට ඔබ තමුන්නාන්සේලා පත් වෙලා තියෙනවා. ඔබ තමුන්නාන්සේලා කයිවාරු ආණ්ඩුව පමණක් නෙවෙයි, දැන් ඔබ තමුන්නාන්සේලා කුඩු ආණ්ඩුව බවට පත් වෙගෙන යනවා. මොකද ඔබ මොකද්ද කරන්නේ? තමන්ගේ වැරද්ද වහගන්න වෙන කෙනෙක්ගේ පිට පටලවනවා. තමන් අර පිප්පොකට් න්‍යායගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, පිප්පොකට් කාරයා පිප්පොකට් එක ගහලා පාරේ දුවනවා මෙන්න හොරෙක් කියලා. අනේ ඉතින් බොහෝ පිරිස එක පස්සේ දුවනවා. ඒ වගේ ඔබතුමාලා මොකද කරන්නේ? එක කාලයක් පිප්පොකට් න්‍යාය හොරා කියන්න පටන් ගත්තා. හැබැයි මොකද්ද වුනේ? කාලයක් කාලයක් ගියා ඔබ තමුන්නාන්සේලා දූෂණ මර්දන කමිටුවේ වාඩි වුණා. ඔබ තමුන්නාන්සේලා දූෂණ මර්දන කමිටුවේ අවුරුදු පහක් හිටියා. දැන් ආණ්ඩුවක් අරන් ඉන්නවා. දැන් දැන් ජනාධිපතිවරයෙක් ඉන්නවා, අගමැතිවරයෙක් ඉන්නවා, රොකට් එකක් ගියා, ඒක වැටුණා පැලවත්ත උඩට. දැන් කුඩු වලට ඇවිල්ලා තියෙනවා. අල්ලන්න. මේ අල්ලනවා විතරක් නෙවෙයි ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා, පිටිපස්සේ ඉන්න අය ගැන එලි කරන්න. තමන්ගේ ආණ්ඩුවට මුවා වෙලා රාජ්‍ය රැකවරණය ලබන මිනිස්සු ආරක්ෂා කරන්න ලෑස්ති වෙන්න එපා. ආණ්ඩුවේ ආරක්ෂාව පතාගෙන කටයුතු කරන අය ආරක්ෂා කරන්න ලෑස්ති වෙන්න එපා. ඔබතුමාලා අද අපිට ඇඟිල්ල දික් කරයි. මේ මතක තියාගන්න, ඔබතුමාලාගේ පැත්තට ඇඟිලි හතරක් දික් වෙලා තියෙනවා. ජාත්‍යන්තර බුද්ධ්‍යංශ වාර්තා ලැබෙනවා. U N O D C එකෙන්. United Nations Office of Drugs and Crimes. මොකද්ද කියන්නේ? වරායේ කන්ටේනර් දෙකක් තියෙනවා ටෙහරාන් වලින් ආපු. මේවයි මත්ද්‍රව්‍ය තියෙනවා කියලා අපිට තොරතුරක් තියෙනවා කියලා. ඔබතුමාලාගේ ආණ්ඩුව මොකද්ද කරන්නේ? නාකොටික් එකක් යනවා. මේ මම නෙවෙයි කියන්නේ, මේ කස්ටම් එකේ ප්‍රධානියා කියන්නේ මේ කතාව. නාකොටික් එකක් යනවා, කස්ටම් එකක් ගියා චෙක් කරනවා. දැන් චෙක් කරලා ගිහපු කන්ටේනර් දෙකේ තියෙනවලු මත්ද්‍රව්‍ය. එතකොට දැන් චෙක් නොකර ගිහපු තුන්සිය තිස් දෙකේ මොනවද තියෙන්නේ? හැබැයි චෙක් නොකර ආපු කන්ටේනර් තුන්සිය තිස් දෙක ගැන කතා කරපු අර්ජුනා මන්ත්‍රීතුමාව C I D එකට ගෙනිච්චා. හැබැයි මේ චෙක් කරලා පහුකාලීනව මත්ද්‍රව්‍ය තියෙනවා කියලා හොයාගත්තු ඒවට ඔබ තමුන්නාන්සේලා ගත්තු පියවර මොකද්ද?
டெஹ்ரானில் இருந்து இரண்டு கொள்கலன்கள் ஊடாக போதைப்பொருள் தொகை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்று சர்வதேச புலனாய்வு பிரிவு அறிவித்தும் பாதுகாப்பு தரப்பினர் ஏன் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை? எம்மீது பழியை சுமத்தி போதைப்பொருள் வியாபாரிகளையும் பாதாள குழுக்களையும் பாதுகாக்க வேண்டாம். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்தை அரசாங்கம் மூடி மறைக்கிறது. எம்மீதான பகைமையை பிரிதொரு வழியில் தீர்த்துக் கொள்ளுங்கள். போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் பாதாள குழுக்கள் சுதந்திரமாக செயற்படுவதற்கு இடமளிக்க வேண்டாம். எம் மீது குற்றஞ்சாட்டும் போது உண்மை குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வார்கள். ஆகவே பொறுப்புடன் செயற்படுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார். கால்டன் இல்லத்தில் வெறும் நாற்பதாயிரம் பெறுமதியான கதிரைகளை வைத்திருக்கும் மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்திலும் ஜனாதிபதி மாளிகையிலும் பயன்படுத்திய தளபாடங்கள் மிக பெருமதி மிக்கவை. அவை அனைத்தும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவையாகும். நான் ஜனாதிபதியாகியிருந்தால் முதலில் அதற்காக அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருப்பேன் என்று ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். மாத்தறையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே இதனை தெரிவித்த அவர்,
තමුන්නාන්සේලා දන්නවනේ, තමුන්නාන්සේලා ගම්වල ඉන්නවනේ ගෙවලයෝ. අර පැන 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 ඇවිල්ලා ඇඟට පැන්නම ඇඟේ ඇලවෙන්නේ. ගෙවලයෙකුට පයින් ගැහුවා මොකද වෙන්නේ? වීසිලා ගිහලා කැරකිලා කැරකිලා ආයේ ගේ පැත්තට හැරලා තමයි වැටෙන්නේ. රාජපක්ෂලත් එහෙම තමයි. දැන් රාජපක්ෂ විජේරාම බංගලා බාර දෙන්න ඕනේ කියලා මම දැක්කා ඊයේ ටීවී එකේ රාජපක්ෂගේ හෙන්චයියෙක් නීතිඥ මහත්තයෙක් ජ්‍යෙෂ්ඨ නීතිඥයෙක් ඇවිල්ලා කට රවුම් කර කර බොහොම උදාරුවට කියනවා ගේට්ටුව ගාව ඉඳගෙන මයික් දෙක තුනකුත් අල්ලගෙන මේ ගෙදර තියෙනවලු ජනාධිපති මන්දිරෙනුයි අරලියගහ මන්දිරෙනුයි ගෙනාවු ලී බඩු උපකරණ මේවා ඒගොල්ලෝ ඇවිල්ලා අරන් යන්න ඕනලු. එතකොට ඉතුරු වෙන ඒවා තමයිලු අපේ පුද්ගලික උපකරණ. එතකොට අපි ඒවත් අරගෙන යන්නම්ලු. ගේ රිපෙයාර් කරන්න කෝටි පනහක් වියදම් කරපු මහින්ද රාජපක්ෂ තමුන්නාන්සලගේ සල්ලි. තමුන්නාන්සලා හිතනවාද හුජිරමනයක් හරි ගෙනෙයි කියලා අතේ සල්ලි වලින්?
விஜயராம இல்லத்தில் அலரி மாளிகை மற்றும் ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள பொருட்கள் இருப்பதாகவும் அவை அரசாங்கத்தால் பொறுப்பேற்கப்பட்டதன் பின்னரே தமது தனிப்பட்ட பொருட்களை அங்கிருந்து அகற்ற முடியும் என்று மஹிந்த ராஜபக்ஷவின் பேச்சாளரான சட்டத்தரணி கூறுகின்றார். உத்தியோகபூர்வ இல்லத்தை மீள் புனரமைப்பதற்காக ஐம்பது கோடி பொது நிதியை செலவிட்ட மஹிந்த ராஜபக்ஷ தனது சொந்த பணத்தில் ஒரு ஏணியையாவது வாங்கியிருப்பார் என்று நம்புகின்றீர்களா? தனது கால்டன் இல்லத்தில் வெறும் நாற்பதாயிரம் பெறுமதியான கதிரைகளை வைத்திருக்கும் மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்திலும் ஜனாதிபதி மாளிகையிலும் அதனை விடவும் பெறுமதியான தளபாடங்களையே வைத்திருந்தார். அவை அனைத்தும் இறக்குமதி செய்யப்பட்டவையாகும். நான் ஜனாதிபதியாகி இருந்தால் முதலில் அதற்காக அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருப்பேன். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் கைது செய்ய முடியும். அவர்கள் மீது பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலும் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அந்த பொருட்களை எவ்வாறு கொள்ளையிடுவது என்பதே மஹிந்தவின் சிந்தனையாக உள்ளது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஊழலை ஒழிப்பதாக பெருமிதம் கொண்டாலும் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக முறையான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் இவர்கள் நாட்டை மேம்படுத்தியதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் நாட்டுக்கு சேவையாற்றியதாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் அன்றைய தினத்தில் தான் இந்த அரசாங்கம் மக்களுக்கு செயற்படுகிறது என்பதை ஏற்றுக்கொள்வோம். எமக்கு அதிகாரம் இல்லாவிட்டாலும் உண்மையை கூற நாம் அச்சப்படுவதில்லை. நாட்டில் ஊழல்களை ராஜபக்ஷ குடும்பமே நிர்வகிக்கிறது. ஊழல் மோசடிகள் வரையறைகளை தகர்த்து சென்று கொண்டிருக்கின்றன. ஆயிரம் சிறைகளில் அடைத்தாலும் இவர்கள் ஊழல்களை கைவிட மாட்டார்கள். ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் மூன்று முன்னாள் ஜனாதிபதிகளுமே உத்தியோகபூர்வ இல்லங்களை இன்னும் அரசாங்கத்திடம் கையளிக்கவில்லை என்றார்.
අර මාලිගාවක් වගේ ඔක්කොම ඉම්පෝට් කරපු බඩු තියෙන්නේ විජේරාමේ. ජනාධිපති මන්දිරෙත් එහෙමයි. ඔක්කොම තියෙන්නේ ඉම්පෝට් කරපුවා. ඒවා ආදි කාලේ ඉඳන් ගෙනාවු වටිනා දේවල්. කළුවර ගෙන තියෙනවා, තේක් ඒවා බුරුමෙන් ගෙනාපුවා, රජිනේ කාලේ ගෙනාපුවා, ජනාධිපති මන්දිරෙත් එහෙමයි. ඉස්සෙල්ලාම මහින්ද රාජපක්ෂට අර නීතිඥයාට මොලේ පුල්ලක් හරි තියෙනවා නම් ඒ කියපු ගොන් කතාව හින්දා පළවෙනි ආණ්ඩුව මම නම් සංජීව මම ආණ්ඩුවේ අධිකරණ ඇමති නම් මං පළවෙනි ආණ්ඩුව මහින්ද රාජපක්ෂට දාන්නේ ජනාධිපතිවරණයේ තියෙන අර වටිනා බඩු මේකට ඉස්සුවට.
අරලියගහ මන්දිරේ තියෙන අර වටිනා දේපල මේකට ඉස්සුවට පැය විසිහතරෙන් ගිහලා අත්අඩංගුවට ගන්න පුළුවන්. ඒකට ගෙනලා තමන්ගේ දේවලුත් කලවම් වෙලා තියෙන්නේ. දැන් මේක ගෙනියන්න ඕනේ. ඉන්වෙන්ටරි හදලා නැත්නම් ඒ බඩු වල එතකොට ඒවා ගේනකොට ඒ ගෙවල් දෙකේ හිටියේ කවුද? එකක ගෝඨාභය, එක මහින්ද. එතකොට හිටපු උන් කියන්න ඕනේ එහෙනම් ඒවට ඉන්වෙන්ටරි නැත්නම්. දැන් ඒ ගෙනාවුවාගේ ඉන්වෙන්ටරි නැති හින්දා මේවා ගෙනියන්න බැහැලු. මේවා ගෙනියන්න නැති හින්දා අපේ බඩු ටික අපට අයින් කරගන්න බැහැලු. බලන්න මූ නිකන් මං උඩ ගහන ඌවට ගහනවා වගේ.
ஜேவிபியின் ஸ்தாபகரான ரோஹண விஜயவீரவின் குடும்பத்துக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது எனில் மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
දින වකවානු දීලා ඡන්ද ගත්තේ. දින වකවානු දීලා තමයි පොරොන්දු දුන්නේ. රෝහණ විජේවීර මහත්මයා මිය ගියාම රෝහණ විජේවීර මහත්මයාගේ භාර්යාවට දරුවන්ට ඔවුන්ගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න ඒ හිටපු රජයන් කටයුතු කරා. අදටත් කටයුතු කරනවා. ඒ නිසා රෝහණ විජේවීර මහත්මයාගේ පවුලට ඒ ආරක්ෂාව දෙනවනම්, ඒ දරුවන්ට ඒ ආරක්ෂාව දෙනවනම් මහින්ද රාජපක්ෂ මහත්මයාට ඒ ආරක්ෂාව නොදෙන්න කිසිම හේතුවක් නැහැ.
நிறைவேற்றப்பட்டுள்ள ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை நீக்கும் சட்டத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டும். ஆனால் நாட்டு பிரஜை என்ற ரீதியில் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு தொடர்பில் அவருக்குள்ள உரிமையை நீக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதியான அவரது ஓய்வூதியம், சிறப்புரிமைகள் என்பன நீக்கப்பட்டாலும் அவரது பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்படுவதை அங்கீகரிக்க முடியாது. யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு தலைமைத்துவத்தை வகித்தவர் என்ற அடிப்படையில் கடந்த அரசாங்கங்களானாலும் தற்போதைய அரசாங்கமானாலும் எதிர்கால அரசாங்கங்களானாலும் அவரது பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய பொறுப்பை கொண்டிருக்கின்றன. எனவே அரசியல் பழிவாங்கலுக்காக அவரது பாதுகாப்பு நீக்கப்படுவது தவறான ஒரு முன்னுதாரணமாகும். ஜேவிபியின் ஸ்தாபகரான ரோஹண விஜயவீர உயிரிழந்த பின்னர் அவரது குடும்பத்துக்கான பாதுகாப்பு இன்று வரை சகல அரசாங்கங்களாலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. எந்த அரசாங்கமானாலும் நாட்டு பிரஜைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அத்தியாவசியமானதாகும் என்றார். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. பாதுகாப்பு தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் காணப்படுமாயின் கோரிக்கை முன்வைக்கலாம், அது பரிசீலனை செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றில் தெரிவித்தார்.
පහුගිය දිනක මේ සභාවේදී අනුමත වුණා විශ්‍රාමික ජනාධිපතිවරුන්ගේ හිමිකම් පනත. හිමිකම් පනත අනුව එතුමන්ලා භුක්ති විඳි සමහර හිමිකම් ආපසු මේ වෙනකොට බාර දීමක් කරලා තියෙනවා.
முன்னாள் ஜனாதிபதிகள் பாவித்த பாதுகாப்பு வாகனங்களும் கையளிக்கப்பட்டுள்ளன. இயற்றப்பட்ட சட்டத்தில் பாதுகாப்புகளை குறைப்பதாக எவ்விடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு இந்த சட்டத்தால் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. ஆகவே பாதுகாப்பு தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் காணப்படுமாயின் கோரிக்கை முன்வைக்கலாம், அவை பரிசீலிக்கப்படும் என்றார்.
නමුත් ගරු කතානායකතුමනි, ඒ හිමිකම් පනත යටතට ආරක්ෂාව කියන කාරණේ ගැනෙන්නේ නැහැ. ඒ හින්දා මේ වෙනකොට එතුමන්ලා තමන් භාවිතා කරපු සමහර ආරක්ෂිත වාහන පවා ආපසු බාර දීම් සිදු කරලා තියෙනවා.
சம்பத் மனம்பேரி என்பவர் தனது ஒருங்கிணைப்பு செயலாளர்களில் ஒருவராக பணியாற்றவில்லை என்று முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மறுத்துள்ளார். இது குறித்து தவறான தகவல்களை பரப்புபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குருநாகலில் நடைபெற்ற sri Lanka பொதுஜன பெரமுனவின் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர்,
රාජපක්ෂලාට ගැහුවා. ඊට පස්සේ මටත් ගැහුවා. මගේ සම්බන්ධීකරණ ලේකම්වරයෙක් මනම්පේරි කියන පුද්ගලයා කියලා. මතක තියාගන්න මම සම්බන්ධීකරණ ලේකම්වරු පත් කෙරුවේ මේ දිස්ත්‍රික්කයේ අය පමණයි කියන එක මම තමුන්නාන්සේට මතක් කරන්න කැමතියි. මඩ කොහෙන් හරි බලන්නේ පහර දෙන්න. ඒ නිසා නීති මගින් ගන්න පුළුවන්. එදා අපි නිශ්ශබ්ද හිටියේ. නීති මගින් ගන්න පුළුවන් උපරිම කටයුතු අපි අධිකරණය කෙරෙහි දැඩි විශ්වාසයෙන් කටයුතු කරනවා. තාමත් අපි නීතිය මගින් කටයුතු කරන්න හැම කරන්න ඕන හැම අවස්ථාවකදීම කටයුතු කරනවා කියන අපි මතක් කරන්න කැමතියි.
தற்போது மனம்பேரி என்ற ஒருவர் எனது ஒருங்கிணைப்பு செயலாளர்களில் ஒருவர் என்று கூறுகிறார்கள். நான் இந்த மாவட்டத்தில் இருந்து மட்டுமே ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமித்தேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கூற்று என்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சி என்றார். இதே நேரம் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்களில் சேர்ந்து ஐஸ் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் sri Lanka பொதுஜன பெரமுன பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றில் அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
මේ මත්ද්‍රව්‍ය බොහෝ ඒවට සම්බන්ධ බවට දැන් ඔය මත්ද්‍රව්‍ය කවුරුත් දන්නවා පොහොට්ටුවේ සම්පත් මනම්පේරි මන්ත්‍රීවරයා මේකට සම්බන්ධයි. එයා අත්අඩංගුවේ ඉන්නේ. ඔහු මේ ජොන්ස්ටන් ඇමතිවරයාගේ සම්බන්ධීකරණ ලේකම්වරයා. ඉතින් ඕන තරම් මත්ද්‍රව්‍ය වලට සම්බන්ධතා තියෙන අය පොහොට්ටුවේ ඉන්නවා. ඉතින් ඒවා ඒ අය අත්අඩංගුවට තියෙනවා. ඉතින් ඉහ උඩ අය සම්බන්ධ අය සම්බන්ධ වෙනුත් විමර්ශන සිද්ධ වෙමින් පවතිනවා. ඒක පිළිබඳව ගැටලුවක් නෑ.
அதேபோன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் வரும் முறைப்பாடுகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போதைப் பொருளுடன் எமது அரசாங்கத்தை தொடர்பு படுத்த நாமல் எம்பி முயற்சித்தார். ஆனால் போதைப் பொருளுடன் பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர் மனம்பேரி தொடர்பு பட்டவர் என யாரும் அறிந்த விடயம். அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் இணைப்பு செயலாளர். அதனால் போதைப் பொருளுடன் தொடர்பு பட்ட பலர் மொட்டு கட்சியில் இருக்கின்றனர். நாட்டுக்குள் போதைப் பொருள் யார் கொண்டு வருகிறார்கள் என்பதை மக்களுக்கு தெரியும். அதனால் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டை மற்றவர்களின் மீது சுமத்தவே தற்போது இவர்கள் முயற்சிக்கின்றனர். இவர்களின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நாட்டு மக்கள் ஏமாறப்போவதில்லை. இந்த நாட்டில் பாதாள குழுக்களை போஷித்து அதன் மூலம் போதைப் பொருளை நாட்டுக்கு கொண்டு வந்து விநியோகித்து வந்தவர்களை மக்கள் துரத்தியடித்த பின்னர் தற்போது எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு எம்மை விமர்சித்து வருகின்றனர் என்றார். இலங்கையில் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களிடையே எச் ஐ வி தொற்றுகள் அதிகரித்து வரும் போக்கு குறித்து சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதிக எண்ணிக்கையிலான எச் ஐ வி நோயாளர்கள் கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எச் ஐ வி என்பது உலகளவில் குறிப்பிடத்தக்க கவலையை ஏற்படுத்தும் மிக கடுமையான பால்வினை வைரஸ்களில் ஒன்றாகும். இது நேரடியாக உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பை தாக்கி பலவீனப்படுத்துகிறது. இதனால் சாதாரண இருமல் அல்லது சளி போன்ற சிறிய நோய்கள் கூட ஆபத்தானதாக மாறக்கூடும். இதுவே இந்த வைரஸின் மிகவும் ஆபத்தான அம்சம் என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில ஆண்டுகளில் இலங்கையில் பதிவான எச் ஐ வி நோயாளர்களின் எண்ணிக்கை அதன் அதிகரித்த போக்கினை காண்பிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நானூற்று பதினொரு நோயாளர்களும், இரண்டாயிரத்து இருபத்து இரண்டில் அறுநூற்று ஏழு நோயாளர்களும், இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் அறுநூற்று தொன்னூற்று ஏழு நோயாளர்களும், இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் எண்ணூற்று இருபத்து நான்கு நோயாளர்களும் இனங்காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனங்காணப்பட்ட நோயாளர்களின் பெரும்பாலானவர்கள் ஆண்கள் ஆவர். இதில் ஆண் பெண் விகிதம் ஏழுக்கு ஒன்றாக காணப்படுகின்றது. சுகாதார அமைச்சின் தரவுகளுக்கமைய இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் நிலவரப்படி நாட்டில் எச் ஐ வி தொற்றுடன் பதிவான மொத்த நபர்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பதை எட்டியுள்ளது. எச் ஐ வி பரவல் குறைவாக உள்ள நாடாக இலங்கை வகைப்படுத்தப்பட்டிருந்தாலும் சமீபத்திய ஆண்டுகளில் புதிய நோயாளர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிப்பது குறித்து சுகாதார அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் தொற்றுகளின் எண்ணிக்கை உடனடி கவனத்தை ஈர்க்க வேண்டிய ஒரு வளர்ந்து வரும் போக்காக இப்போது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.